வணக்கம். பிறந்தநாள் முடிந்து விஜயோடு லிப்டுக்குள் இருக்கும் புகைப்படத்தை பகிர்ந்த நடிகை Trisha வைரலாகும் ஒற்றை புகைப்படம்.
இணையத்தில்
இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
நேற்று
நேற்றைய தினம் நடிகரும் thamilaga vetri Kazhagam த்தின் தலைவருமான Vijay அவர்கள் தனது ஐம்பதாவது பிறந்த நாளை கொண்டாடினார்.
அந்த
வகையில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் திரைப்பிரபலங்களும் நேற்றைய தினம் Vijay அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
இப்படிப்பட்ட
நிலையில் நடிகை Trisha அவர்கள் நடிகர் Vijay க்கு இன்றைய தினம் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்திருக்கிறார்.
நடிகை
Trisha அவர்களது இந்த செயல் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அதாவது
அதாவது நேற்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடிய Vijay அவர்களுக்கு இன்றைய தினம் வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ள நடிகை Trisha அவர்கள் அதில் calm to a storm, the storm to a calm, to many more milestone ahead என குறிப்பிட்டு லிப்டுக்குள் இருவர் மட்டும் இருக்கும்போது எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை பகிர்ந்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார்.
தி இந்த
புகைப்படம் தற்போது சமூக வலைதளங்களில் படு வைரலாக பரவி வருகிறது.
நேற்றை
பிறந்தநாளுக்கு Trisha அவர்கள் இன்று வாழ்த்து சொன்னாலும் சிலர் லேட்டா சொன்னாலும் லேட்டஸ்டா சொல்லியிருக்கீங்கப்பா என கமெண்ட் செய்து வருகின்றனர்.
குறிப்பாக
குறிப்பாக இந்த புகைப்படம் இதுவரை இணையத்தில் வெளியாகாத புகைப்படம் என்பதால் ரசிகர்கள் இதுபோல எத்தனை போட்டோஸ் உங்களிடம் உள்ளது, அனைத்து போட்டோக்களையும் தயவு செய்து வெளியிடுங்கள் என கோரிக்கை வைத்து வருகின்றனர்.
நடிகர்
Vijay அவர்களது பிறந்தநாளுக்கு Vijay அவர்களோடு தனியாக லிப்டில் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை பகிர்ந்து பிறந்தநாளுக்கு அடுத்த நாள் வாழ்த்து சொல்லியிருக்கக்கூடிய நடிகை Trisha அவர்கள் செய்த இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
பிறந்தநாளுக்கு.